Annamalai வந்து டெல்லிக்கு 2 வாட்டி போயிட்டு வந்திருக்காரு. திரும்பவும் தேர்தல் வர நேரத்தில் சீனுக்கு வர்ற மாதிரி இருக்கேன் Annamalai.
Annamalai யோட ரோல் வந்து இந்த எலெக்ஷன்ல இப்பதான் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
விசாரிக்கும் போது Bjp சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, Annamalai க்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க டெல்லி மேலிடம். அதை அவர் எப்படி பண்றாருன்றதை அவங்க மேல இருந்தே வந்து கண்காணிச்சுக்கிட்டும் இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலாக நயினார் நாகேந்திரன் தான் இங்கே Bjp யின் முகமாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திக்கிறாரு.
ம்.
கூட்டணி தொடர்பாக எல்லா விஷயத்தையும் அவர் தான் பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது Annamalai க்கு என்ன ரோலு?
ம். ம்.
முன்னாள் தலைவர்னு எடுத்துக்கிட்டா தமிழிசை இருக்காங்க, பொன் ராதாகிருஷ்ணன், Annamalai, எல்முருகன் பல பேர் இருக்காங்க. இப்போ எல்முருகன்லாம் மினிஸ்டராகவும் இருக்கார்.
ம்.
அப்படி அவருக்கு இல்லாத முக்கியத்துவம் Annamalai க்கு என்ன அப்படின்னு கேட்டால், அது டெல்லி மேலிடம் கொடுக்குற முக்கியத்துவம் தான்.
ம்.
Annamalai க்கு இங்கே இருக்கிற செல்வாக்கை அவங்க வந்து எந்த வகையிலையுமே விட்டு கொடுத்துடணும், இல்லை அதை வந்து பயன்படுத்திக்கவே கூடாதுன்னு நினைக்கல.
ம்.
Annamalai க்கு நிச்சயமா தமிழ்நாடு Bjp யில் ஒரு ரோல் இருக்க தான் போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அது எப்படியான திட்டம் அப்படின்னு கேட்கும்போது, admk வோட நயினார் நாகேந்திரன் பேச்சுவார்த்தை நடத்துவார்.
ம்.
அவங்களோட அவர் வந்து தொடர்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் அங்கே தான் பேசுவாங்க.
ம்.
அதே நேரத்தில் ஓபிஎஸ், டிடிவி இந்த ரெண்டு பேரும் இப்போ சமீபத்தில் நிறைய மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
டிடிவி எடப்பாடியை மாற்றிய தீரணும்னு குறியா இருக்காரு. நயினார் நாகேந்திரன் மேலே நிறைய விமர்சனங்களையும் வச்சிருந்தாரு.
ம்.
ஓபிஎஸ்ஸை பார்த்தோம்னா சமீபத்தில் கட்சி தொடங்க போகிறேன், குழு வந்து கழகமாயிருச்சு, இப்படி நிறைய விஷயங்கள் அவரும் மூவ் பண்ணுறாரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரையும் டீல் பண்ணக்கூடிய வேலையை Annamalai கையில் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அதனுடைய ஒரு பகுதி தான் டெல்லிக்கு Annamalai போனதும், ttv Dhinakaran உக்கு விருந்து கொடுத்தது. இது எல்லாமே டெல்லி மேலிடம் கொடுத்த அசைன்மெண்ட் தான். மேலிடம்னு ஏன் சொல்லணும், உடச்சி பேசணும் அப்படின்னா Amit Shah கொடுத்த வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
Amit Shah தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஓபிஎஸ் டிடிவியை எப்படியும் Amit Shah வோடு சந்திக்க வச்சு என்டிஏக்குள்ளே அவங்கள கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம். ம்.
அந்த வகையில் Annamalai க்கு இதுல முக்கியமான ரோல் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா admk ஆல்ரெடி என்டிஏல தான் இருக்கு. ஓபிஎஸ் டிடிவி எப்படி உள்ள கொண்டு வர்றது?
ம்.
அவங்க வந்து ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டோம்னா திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு நடுவில் ஒரு செய்தி வந்து நம்ம பார்த்தோம்.
ம்.
அவரை திமுகவிடம் போகாம தடுக்கிறதும், ttv Dhinakaran tvk பக்கம் போற மாதிரி இருக்கு, அவரையும் தடுக்கணும்.
ஆ.
அப்ப அந்த வேலையை தான் Annamalai க்கு கொடுத்துருக்காங்க. அவர் அவங்க ரெண்டு பேரோடையுமே நல்ல இணக்கமா பேசக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி தமிழ்நாட்டுக்கு Amit Shah வரும்போது ஒரு சந்திப்பை ஏற்படுத்துவார்.
ம்.
அந்த சந்திப்புக்கு பிறகு அவங்க என்டிஏக்குள்ள வருவாங்க அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க.
ம்.
அதனாலதான் இப்ப மறுபடியும் Annamalai லைம் லைட்டுக்கு வந்திருக்காரு.
சரி, வரட்டும். ஆனால் ஒரு சின்ன சந்தேகம்னா, இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும், edappadi palaniswami தோல்வி அடைந்தால்தான் அங்கே தலைமையில் ஒரு கேள்வி வரும், அதிமுக மறுபடியும் நமக்கு கீழே வரணும் அப்படின்னு ஓபிஎஸ்ஓ இல்லை ttv Dhinakaran நினைக்கிறது வந்து நடைபெறும். அப்படின்னும் போது மறுபடியும் edappadi palaniswami முதலமைச்சராக அனௌன்ஸ் பண்ணியிருக்க இந்த பொதுக்குழுக்கு அப்புறமாக மறுபடியும் ttv Dhinakaran வந்து இந்த அலைன்ஸ்குள்ளே வருவாரா? அது முதல்ல சாத்தியமா? அப்படியே வந்து இவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணா கூட ஜெயிச்சு edappadi palaniswami தான் சிஎம் ஆக போறாரு. அப்படின்னும் போது டிடிவி தினகரனுக்கோ இல்லை ஓபிஎஸ்க்கோ என்ன லாபமா இருக்கும்? அப்படி ஒரு ஆங்கிள் இருக்கு இல்லையா? அப்படின்னும் போது இபிஎஸ்ஸை வீக் பண்ணிட்டு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்கு தானே டிடிவி தினகரனோ இல்லை ஓபிஎஸ்ஓ ட்ரை பண்ணுவாங்க. இவங்க மறுபடியும் என்டிஏக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு Annamalai க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ஓகே தான். அது வந்து நடக்குமா இல்ல Annamalai வந்து நடத்தி காட்டிடுவாருன்னு நம்புறீங்களா?
இல்லை, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அதிமுகக்குள்ளே இணையணுன்றதான் அவருடைய எதிர்பார்ப்பு.
ம்.
ஆனால் இப்போ பொதுக்குழு நடந்த வரையும் நம்ம அதுலேருந்து புரிஞ்சுக்கிறது அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஓபிஎஸ்ஸையோ இல்லை கட்சியிலிருந்து நீக்கிய அந்த 3 பேர் முக்கியமாக இப்போ ஓபிஎஸோடு பயணிக்கிறவங்களை சேர்த்துக்கிறதுல எடப்பாடி தரப்புக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அமமுகவிலிருந்து வெளியேறி வரவங்களையும் அவங்க சேர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்படி யார் யாரெல்லாம் தனித்து செயல்படுறாங்களோ அந்த டீம்ல இருக்கவங்களும் எடுத்துப்பாங்க. பட் யார் அந்த அணிக்கு தலைமை வகிக்கிறாங்களோ அவங்கள சேர்த்துக்கிறதுல அவங்களுக்கு சிக்கல் இருக்கு.
ம். அந்த 4 பேரை தவிர மீதி யார் வேணா வரலாம்.
ஆமா, அப்போ இப்போ என்ன அப்படின்னா என்டிஏக்குள்ள இவங்களை கொண்டு வரணுன்றது டெல்லியோட பிளான்.
ம். ம்.
இதுல டிடிவி தினகரனுக்கு தான் edappadi palaniswami பிரச்சனையா இருக்காரு. அவர் தான் அவரை முதலமைச்சர் வேட்பாளரை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதை கன்வின்ஸ் பண்றதுக்கு தான் இவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ம்.
ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த இடத்துல தான் சிக்கலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அதை சரி செய்வதற்கு தான் Amit Shah வராரு, வேற ஏதாவது ஒரு வகையில டிடிவி தினகரனை கன்வின்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இது நடக்குமா இல்லையான்னு தெரியல. பட் ஆனா இப்போ அவருக்கு அந்த விஷயத்துல உடன்பாடே இல்லைன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ இப்படி சொல்லிட்டாரு, Bjp admk கூட்டணியில் இருக்காங்கன்னு தெரியும். அப்படி இருந்தும் அவர் Annamalai யோட பேசுறாரு அப்படின்னா அவர் ஏதோ ஒரு நெகோசியேஷனுக்கு தயாரா இருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். இல்லைன்னா அவர் போய் Annamalai யை பார்த்து பேச வேண்டியது இல்லை. ஏன்னா இது எல்லாமே செய்தி ஆகுது இல்லை. நீங்க இப்போ
இல்ல, நான் ஒவ்வொரு வாட்டியும் அவர் பிரஸ் மீட்ல வந்து கன்க்ளூஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, தெளிவுபடுத்திட்டே இருக்காரு.
அவர் வேற எதையோ அவர் சொல்ல வர்றாரு.
ம். ம்.
அரசியல்வாதிகள் வந்து நேரடியாக பேசுற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அவர் இதை தொடர்ந்து சொல்றதன் மூலமா வேற ஏதோ ஒரு செய்தியை மறைமுகமா யாருக்கோ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கான ஒரு முயற்சின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா கடந்த காலங்களில் இதே ttv Dhinakaran Bjp யோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் தான்.
ம்.
அப்படி ஒரு கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் அரசியலை விட்டு விலகிடுவேன்னே சொன்னார். இன்னைக்கு Bjp யோட அவர் எவ்வளோ இணக்கமாக இருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அரசியல்வாதிகள் சொல்ற எல்லாத்தையும் நம்ம அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதே இல்லை. மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணன் வந்து அவர் இன்டர்வியூஸ்ல நிறைய சொல்லுவார் அடிக்கடி, இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து அவர் வெளிப்படையாகவே சொல்லுவார், அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வெக்கம் சூடு சொன்னாலாம் எதுவுமே இருக்காது, அவங்க சொன்னதை எப்படி வேணாலும் மாற்றிப்பாங்க, எந்த ஸ்டாண்டை வேணாலும் எடுப்பாங்க, எடுத்துட்டு அவங்களுக்கு எப்படி வேணாலும் அதை காரணம் சொல்லி மக்களை கன்வின்ஸ் பண்ணவும் தெரியும்னு சொல்லுவார்.
ம். வெக்கம் இல்ல. ம். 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 ம்.
அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இது.
ம்.
சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு, நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு பிறகு இதையே ttv Dhinakaran எப்படி பேசுவாருன்னு நமக்கு தெரியாது.
வேற ஏதாவது நெகோஷியேட் பண்ணிட்டு உள்ள வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. சரி, ஓகே. Annamalai பக்கம் பார்த்தோம்னா Annamalai கூட டபுள் கேம் ஆடுறாரு அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னன்னா கிட்டத்தட்ட edappadi palaniswami Annamalai யும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். edappadi palaniswami ஒரு இடத்துல தலை நிமிர்த்தி நின்றாருன்னா Annamalai க்கு வந்து இன்னொரு பக்கம் வீக்கன் ஆயிட்டு இருக்கும் அப்படின்னும் போது edappadi palaniswami எப்படியாவது க்ளோஸ் பண்ணணும், இல்லை அவரோட செல்வாக்கை வந்து சரிக்கிறதுக்கு தான் Annamalai வந்து ட்ரை பண்ணுவாரு அப்படின்னும் போது ttv Dhinakaran ஓபிஎஸ் கூட்டிட்டு வரது மட்டும் இல்லை, edappadi palaniswami முதலமைச்சராகிறதுக்கு Annamalai மறுபடியும் ட்ரை பண்ணார் அப்படின்னும் போது இது Annamalai யோட அரசியல் வாழ்க்கையை கொஞ்சம் பின்னடைவு வராதானா?
இல்லை, Annamalai வந்து Amit Shah என்ன சொல்றாரோ அதை செய்யற இடத்துல தானே இருக்காரு.
ம்.
இப்போ அவருக்கு தனிப்பட்ட முறையில் edappadi palaniswami முதலமைச்சர் ஆகிறதுல மாற்று கருத்து இருக்கலாம்.
ம்.
ஆனால் Bjp யில் இருந்துட்டு அதை பண்ண முடியாதுல்ல.
ம்.
எடப்பாடி வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுற இடத்துல அவர் கிடையவே கிடையாது. டெல்லி மேலிடம் என்ன சொல்லுது, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செயல்படுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு அவங்க அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவருக்கு எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்து பயணிப்பதில் சிக்கல் இருப்பதும் மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுலையும் உடன்பாடு கிடையாது. பல முறை அவர் அதை வெளிப்படுத்தி இருக்காரு. அவர் ஆக்சுவலாக வந்து அடுத்த டேர்ம் வேணான்னு சொல்லி அவரேவும் சொன்னதா ஒரு செய்தி இருக்கு. நாங்கள் அடுத்து எனக்கு வந்து தலைவர் பதவி கொடுக்கறதா இருந்தால் எனக்கு அது செட் ஆகாது, நானே வந்து இவங்க கூட்டணி எதிர்த்தெல்லாம் பேசியிருக்கேன், அதனால எனக்கு வேணான்ற இடத்துக்கு அவர் வந்துட்டாரு. அதனால தான் அவங்க நயினாரையும் கொண்டு வந்தாங்க. அதிமுக தரப்புல இருந்து Annamalai வேணான்ற விஷயத்த நேரடியாக Amit Shah கிட்டே சொல்லியிருக்காங்க. பட் அவர் வந்து அதை ஏற்றுக்கல. Annamalai வந்து இங்கே இருக்கணுமா எங்கே இருக்கணுன்றதை இவங்க சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அவங்க கூட ஆக்சுவலாக என்னன்னா, இந்த ஓபிஎஸ் டிடிவி விஷயத்துல ஒரு முரண்டு பிடிக்கிறாங்கல்ல, அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Annamalai வேணான்னு நாங்கள் சொன்னோம், அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, அது உங்கள் கட்சி விஷயம், நாங்கள் சொல்ல முடியாதுன்றதான் உங்கள் கருத்தாக இருக்கும். இன்னைக்கு அதை தான் நாங்கள் சொல்கிறோம், எங்கள் கட்சிக்குள்ளே யார் சேர்க்கணுன்றது எங்ககிட்ட விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், அதில் நீங்கள் வராதீங்கன்னு அந்த பாயிண்ட்ல தான் நிற்கிறாங்க. அதனால முழுக்க முழுக்க Annamalai யை வந்து இவங்க ஓரம் கட்டிட்டாங்க, Annamalai க்கு ஃபியூச்சரே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியான தகவல்கள் இல்லை. அங்கே விசாரிக்கும் போது அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸ்டில் Annamalai வந்து Amit Shah வோட குட் புக்கில் இருக்காரு, அதனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சிட்டு இருக்காரு. அடுத்த மாதம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இன்னொன்று வந்து edappadi palaniswami இருக்கிற அதே சமூகத்தை சேர்ந்தவரான Annamalai இருக்கிறதுனால இவரால் வளர முடியாது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ரெண்டு பேருமே வந்து தனித்துவமான லீடர்ஸ் தான். இப்போ எடப்பாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய பேக்கப் அப்படின்றது வேற, அவருடைய ஃபாலோயர்ஸ் அப்படிங்கிறவங்க வேற. இப்போ Annamalai வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஒரு நல்ல அறிமுகம் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் பார்க்குற தலைவர்களில் அவரும் ஒருத்தர் இருக்கார். பட் வந்து வயதானவர்கள் பல வருஷமா இந்த அரசியலை பார்க்குறவங்க கிட்டலாம் Annamalai இன்னும் அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வரல. ரெண்டு பேருமே வேற வேற கேம்ல தான் இருக்காங்க. ஒரு பின்னணியிலிருந்து வந்தாலும் கூட Annamalai யோட ஆட்டம் வேற, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்டம் வேற. அதாவது Annamalai நினைச்சிலாம் எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டுறதோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு நினைக்கிறதெல்லாம் அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. அதே தான் இப்போ டெல்லி மேலிடத்துக்கிட்ட சொல்லி Annamalai யோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு விடுறதோ அது எடப்பாடி பழனிசாமி அவர்களாலையும் பண்ண முடியாது. ரெண்டுமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டான கேம் தான். ரெண்டு பேருக்குமான ஸ்பேஸை பிடிக்கிறதுக்கு தான் அவங்க இந்த போராட்டத்தை நடத்திட்டு, Annamalai தனக்கான ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு. இப்ப எடப்பாடியும் தன்னுடைய செல்வாக்கை இழந்துடக்கூடாது, தன்னுடைய மரியாதையை அந்தஸ்தை இழந்துடக்கூடாதுன்னு இந்த ஆட்டங்களை ஆடுறாருன்னு நான் பார்க்குறேன்.
சரி, ஓகேண்ணா. நடுவில் ஓபிஎஸ் பற்றி வேற நம்ம பேசிட்டு இருந்தோம். ஓபிஎஸ் வந்து 15ஆம் தேதி வந்து ஒரு டெட்லைன் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு. பொதுக்குழுவில் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் நாங்கள் வந்து கழகமாக மாறுவோமா இல்லையான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னும் போது நேற்று பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட துரோகிகள் ஓபிஎஸ் வந்து டேரெக்டாக ஃபுல்லாக பேசிட்டாங்க. இப்படின்னும் போது ஓபிஎஸ் மறுபடியும் அதிமுக ஒன்றிணை வர டெல்லிக்கு வேற போயிட்டு வந்தார். டெல்லியில் வேற என்ன சொல்லி அமிச்சாங்கன்னு தெரியல. Amit Shah பார்த்துட்டு வந்தாரு. இங்கே வந்து நேற்று பொதுக்குழு நடக்கிற அதே நேரம் வந்து அதிமுக மறுபடியும் ஒன்றிணை வேண்டும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாரு. அப்படின்னும் போது ஓபிஎஸ் தயாராக தான் இருக்காரு. ஆனால் அதை சேர்த்துக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அதிமுக தலைவர்களோ தயாராக இருக்காங்களா? மறுபடியும் ஓபிஎஸ் உள்ள வந்தாங்கன்னா நம்பர் 2வா இருந்த இப்போ இருக்கிற எஸ்பி வேலுமணிக்கோ இல்லை மற்ற தளபதிக்கோ எல்லாருக்குமே பிரச்சனை வரும். அப்படின்னும் போது ஓபிஎஸ் மறுபடியும் வேணும் அப்படிங்கிறவங்கள அதிமுக தலைவர்கள் வந்து ஏற்றுப்பாங்களா?
நேரடியாக அதிமுக தலைவர்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து மற்ற தலைவர்களுக்கெல்லாம் பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் என்னன்னா அந்தந்த மாவட்ட அரசியல், அவங்களோட அரசியலுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
எஸ்பி வேலுமணியோட அரசியலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி ஒரு முடிவை எடப்பாடி எடுக்கிறாருன்னா அதுக்கு ஒரு எதிர்ப்பை எஸ்பி வேலுமணி காட்டுவார். இப்போ ஓபிஎஸ் உள்ள வர்றதுனால அவருக்கு பெரிய சிக்கல் ஒன்றும் இருக்க போறது இல்லை. அவருடைய வேலையை அவர் பார்த்துட்டு இருக்க போறாரு. ஓபிஎஸ் உள்ள வந்தா யாருக்கு பிரச்சனை? எடப்பாடிக்கு தான் அது ஏதோ ஒரு வகையில நெருடலா இருக்கலாம். ஏன்னா இவர் என்ன பதவி கேட்பாரு, மறுபடியும் அவரே ஒருங்கிணைப்பாளர்னு சொன்னா எந்த பிரச்சனையை சொல்லி ஓபிஎஸ் வெளியேற்றினாங்களோ அதே பிரச்சனையில வந்து நிக்குது இல்லை. கட்சி வந்து சுதந்திரமா செயல்பட முடியல, எந்த விஷயமா இருந்தாலும் ரெண்டு பேரும் கையெழுத்து போட வேண்டியதா இருக்கு, ஓபிஎஸ் பல நேரங்கள்ல முரண்டு பிடிக்கிறாரு, இப்படியான பிரச்சனைகளை அப்ப சொன்னாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லாம ஒரே ஒரு கையெழுத்து இவர் எடுக்கிறதா முடிவுன்ற நிலைமைக்கு வந்தாச்சு. மறுபடியும் ஓபிஎஸ் உள்ள வந்தா அல்டிமேட்டா பிரச்சனைன்றது எடப்பாடி பழனிசாமியோட மட்டும்தான் இருக்க போகுதே தவிர, இல்ல வேற யாராவது எடப்பாடிக்கு நெருக்கமானவர்கள் இல்ல ஓபிஎஸ் எதிர்ப்பாளராக இருக்கிற யாருக்காவது வரலாம், மற்ற யாருக்கும் பிரச்சனையா இருக்காது. ஆனா இந்த பொதுக்குழுவை பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் வழக்கம் போல பேசினாங்க. அதுல என்ன நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, எப்பவுமே எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் தலைமையை குஷிப்படுத்துற மாதிரி தான் அந்த ஆதரவாளர்கள் எல்லாருமே பேசுவாங்க. அதனால இன்னைக்கு இப்படி பேசினாதான், இப்போ நம்ம திமுகவுடைய நிகழ்ச்சிகள்ல பார்த்தோம் அப்படின்னா திமுகவின் அரசியல் எதிரிகளை பத்தி அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசுறது இல்லையா, அந்த மாதிரி இங்க வந்து இன்னைக்கு அங்க திமுகவை எதிர்த்து பேசுறதை விட ஓபிஎஸ் டிடிவி எதிர்த்து பேசினா அது அதிமுக தலைமையான எடப்பாடி பழனிசாமியை குஷிப்படுத்தும்னு அவங்க பேசலாம். ஆனா எடப்பாடி மனசுக்குள்ள என்ன இருக்கு, அவருக்கு என்ன நிர்பந்தம் இருக்கு, நாளைக்கு அவர் எந்த முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார் அப்படின்றது இவங்க யாருக்குமே தெரியாது. நாளைக்கு அவரே வேற ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு வைங்களேன், அன்னைக்கு இவங்க எல்லாரும் அனுசரிச்சு தான் போவாங்க. நம்ம பார்த்துருக்கோம்ல, இதே ஆர்பி உதயகுமார் சசிகலாவை பாராட்டி பேசியிருக்கிறாரு, அதன் பிறகு எடப்பாடியை பாராட்டியிருக்காரு, ஓபிஎஸ்ஸை பாராட்டி பேசியிருக்காரு. ஓபிஎஸ் வெளியே போன பிறகு அவரை எதிர்த்து அதிகமாக பேசினவர்கள்ல முதன்மையானவராக இருப்பார். இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம அதிமுகவுக்குள்ள பார்த்துருக்கோம். இதுதான் நடக்கும் நடக்காது, இது பாசிபிளே இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, கட்சிக்குள்ள இவங்களை கொண்டு வர்றதுல எடப்பாடிக்கு இன்னும் தயக்கம் இருக்கு. ஆனா கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுல பெரிய தயக்கம் இருக்காது. அந்த இடத்துக்கு எடப்பாடி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து கட்சிக்குள்ளேயே அந்த ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. ஏன்னா இப்போ ஓபிஎஸ்ஓ டிடிவியோ பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் தனியாக இருக்கிறது வந்து வெளியில ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது, அதிமுக உடஞ்சி போயிருக்கு, அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு அப்படி ஒரு எண்ணம் இருக்குல்ல. அதை சரி பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க எல்லாரும் ஒரே அணிக்குள்ள வந்துட்டாங்கன்னா ஜெயிக்கலாம். அதுக்காக அந்த காம்ப்ரமைஸ், ஜெயிச்ச அப்புறம் பார்த்துப்போமே. கட்சிக்குள்ள கூட்டு வந்தால் தான் பிரச்சனை. ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா அவர் துணை முதலமைச்சராக இருப்பாரா, என்ன அமைச்சர் பதவி, மறுபடியும் நமக்கு குடைச்சல் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த எலெக்ஷனுக்கு மட்டும் ஒரு அரேஞ்ச்மெண்ட் கூட்டணி அப்படின்னு சொன்னா வெற்றியோ தோல்வியோ தேர்தல் முடிஞ்ச உடனே எனக்கு அவங்க சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு இவங்க போயிடலாம்ல. பல முறை அந்த மாதிரி கூட்டணிகள் வந்திருக்கு. ஒரே கூட்டணியில் இருப்பாங்க, அந்த கூட்டணி தலைமையோட இவங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க. அந்த கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கும்போது சில முரண்பாடுகள் இருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் எலியும் பூனையுமா இருந்தாங்க. 2014 அவங்க என்டிஏக்குள்ள வரும்போது ரெண்டு கட்சிகளுமே அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் வந்தாங்க, வந்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் மறந்து பேசிக்க ஆரம்பிச்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சரியானாங்க. பட் வரும்போது ஒரே மேடையில் விஜயகாந்தும் உட்காந்துருக்காரு, அன்புமணி ராமதாசும் இருக்காரு. அப்படி வந்து அவங்க கூட்டணி அமைச்சாங்கல்ல. அந்த மாதிரி கூட்டணின்னு வரும்போது இதெல்லாம் மறந்துடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த 26ல ஜெயிக்கணும், எடப்பாடிக்கு தன்னுடைய இடத்தை தக்க வைக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார் தக்க வைக்கிறதுக்காக.
ம்.
ஆனால் இப்போ இடத்த தக்க வைக்கிறதுன்னு ஒரு முடிவு, அதே இடத்துக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு இன்னொரு முடிவு எடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
நான் சேஃபாக இருக்கணும்பா, அதுக்கு குறைந்தபட்ச காம்ப்ரமைஸாக நான் பண்ண தயாராக இருக்கேன். கூட்டணிக்குள்ளே தானே வரட்டும், கட்சிக்குள்ளே வராத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை, கூட்டணி தானே வரட்டும், எத்தனை இடமும் நான் கொடுக்குறோம் உங்களுக்கு, நீங்கள் பார்த்து கொடுத்துங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு அவங்க வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பொதுக்குழுவில இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயமா எனக்கு அதுதான் தோணுச்சு.
சரி, ஓகே. நான் ஒரே அலைன்ஸ்குள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம பாஜக வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டை வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஸ்டேட்டாவே பார்க்குறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஆட்சி பிடிச்சா கூட தமிழ்நாட்டில் மட்டும் பிடிக்க முடியலன்னு. தேர்தலுக்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்கு அப்படின்னும் போது இன்னும் கூட ஒரு அலைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகல, இன்னும் கூட இங்க உள்ள அவ்வளோ பிரச்சனை இருக்கு, இவர் இருந்தா இவர் வரமாட்டேன்னு சொல்றது அப்படின்னும் போது பாஜக வந்து இந்த எலெக்ஷன்லயும் தமிழ்நாட்டை விட்டுருச்சா, இல்லை இன்னும் கூட சீரியஸ் எடுத்துக்கலையா, இல்லை பொறுமையா எப்படி வரப்போறதில்ல அப்படிங்கிற ஒரு மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்களா, எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, இனிமே தான் அவங்க ஆட்டத்தையே தொடங்க போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, இன்னும் அவங்க இறங்கி செய்யல ஆரம்பிக்கல.
ஆமாம், இப்போ இருக்கிற கட்சிகள், இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கள விட்டுருங்க, அதை தவிர்த்து இருக்கிற மற்ற கட்சிகள்லாம் இன்னும் எங்கேயும் போய் யாரும் சேரல.
ம்.
பாமக இன்னை வரையும் முடிவெடுக்கல, தேமுதிக முடிவெடுக்காமல் இருக்கு. இப்படி நிறைய கட்சிகள் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க எல்லாரும் ஒரு முடிவெடுத்து எங்கேயோ போய் உட்காந்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
ம்.
ஸ்டில் எல்லாருமே அண்டர் கன்சிடரேஷனில் தான் இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் ஜனவரியில் சொல்லுவோம், தேர்தல் நெருக்கத்தில் சொல்லுவோம், இப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கும். ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் கொண்டு வர பார்ப்பாங்க.
ம்.
அதை மீறி அவங்க தவெகவோட போகிறாங்க, திமுகவோட போகிறாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது.
ம்.
அதனால் எனக்கு என்னென்னா, ஜான்வரி எண்டுக்குள்ளே ஓரளவுக்கு எல்லாருமே கூட்டணியெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிப்ரவரியிலேருந்து பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. பிப்ரவரி எண்டில் எலெக்ஷன் டேட்டே அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதனால அதுக்கு மேலே போகாது. அதிகபட்சம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்டிஏ கூட்டணிக்கும் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. நான் கடைசியாக ஒரு கேள்வி இருக்கு. விஜய் வந்து இன்னும் கூட அலைன்ஸ்ல வருவாங்க அப்படின்னா பாஜக நம்பிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா விஜய் வந்து அட்டாக்கே பண்ண மாட்டாங்க. பாஜக மாதிரி ஒரு கட்சி என்டிஏல ஒரு அங்கம் வகிக்கிற ஒரு 2வது இடம் கண்டிப்பா வந்துருவாங்க, இல்லை கண்டிப்பா முதலிடம் வந்துருவாங்க அப்படின்னு நம்புற ஒரு கட்சி. தவெக வந்து ரொம்ப அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவை, ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது ஒரு ஓட்டு பிரியும் அப்படின்னு ஒரு நிலைமையில விஜய் வந்து அட்டாக்கிங் மோட்லயோ இல்ல NDA Alliance வந்து எப்படியாச்சும் எப்படியும் வரப்போறதில்லை அப்படின்னும் போது அவங்கள அட்டாக் பண்றது இல்லை அவங்கள விமர்சிக்கிறது எதுவுமே பாஜக தலைவர் பண்ண மாட்டாங்க. ஒரு மாதிரி சாஃப்ட் ஹேண்ட்லிங்லயோ பாஜக தலைவர் இருக்காங்களோ?
தவெக தலைவர் விஜயை அட்டாக் பண்ணுற அட்டாக்கிங் மோட்லலாம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. பீஸ்ட் மோட்லலாம் இருந்தால் அவர் அட்டாக் பண்ணல, பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்கிற மாதிரியும் அட்டாக் பண்ணல. அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அப்படின்ற இடத்துல தான் அவர் Bjp விஷயத்தில் இருக்கார். திமுகவை எப்படி பாண்டிச்சேரியில் போயிட்டு அங்கே ஆளுங்கட்சியே இல்லாத திமுக கூட அங்கே போய் அடிக்கிறார். அப்படி ஒன்றும் Bjp அடிக்கலையே.
ம்.
அந்த ஸ்டேட்டுக்கு போய் கூட அவங்கள வந்து வழக்கமாக என்ன பண்ணுவாரோ அதுதான் பண்ணியிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா திமுக எதிர்ப்பில் தான் உறுதியாக இருக்கார். பாஜகவை அவர் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. அதனால சில பேர் அவர் பி டீம்னு சொல்கிறாங்க, கூட்டணிக்கு போயிடுவாருன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் முடிவெடுக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் அவர் Bjp எதிர்க்க மாட்டார், இப்படி தான் மெயின்டைன் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி Bjp க்கும் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம், ஏதாவது சொல்லி விஜய் இங்கே கொண்டு வந்துட்டா நல்லா இருக்குமே,
இன்னும் நம்பிட்டு இருக்காங்க விஜய் நம்ம கூட்டணிக்கு வந்துருவாருன்ட்டு.
ட்ரை பண்ணுறது தானே, கடைசி வரையும் வெயிட் பண்ணி பார்க்கறது தானே, ஏதோ ஒன்று முயற்சி பண்ணி பார்ப்போன்ற இடத்துல தான் Bjp இன்னும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் வரவே மாட்டாருன்ற முடிவுக்குலாம் அவங்க வரல.
ம்.
ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம், எலெக்ஷன் நெருக்கத்தில் அவர் முடிவு மாற்ற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க ட்ரை. ஏன்னா அதிமுக அந்த என்டிஏவை பொறுத்த வரைக்கும் அதிமுக Bjp ஓகே, அந்த கூட்டணி இன்னும் வலுவானாதான் திமுகவை நீங்கள் வீழ்த்த முடியும்.
ம். ம்.
இல்லை திமுக பலவீனமாகணும்.
ம்.
திமுக சைட்ல இருந்து காங்கிரஸோ விசிகாவோ வெளியே வருது அப்படின்னா அன்னைக்கு சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒருவேளை இந்த admk Bjp அலையன்ஸே போதுமானதா இருக்கலாம் இன்னைக்கு சூழ்நிலைக்கு. அங்கிருந்து யாருமே வரல, வேற சில கட்சிகளும் போய் அங்கே சேருது அப்படின்னா அப்போ இன்னும் இவங்க வலிமையான ஒரு எதிரணியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல.
ம்.
விஜய் வந்து பெரிய டேமேஜை ஏற்படுத்த மாட்டார், 1% 2% தான் வாங்குவார்ன்ற மாதிரி இருந்துச்சுன்னா கவலைப்பட மாட்டாங்க. இப்போ சீமான் இருக்காரு, சீமானுடைய இம்பாக்ட், சீமானுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்ல. பெருசாக சீமான் பற்றி அவங்க கவலைப்படல, அவர் தனியாக தான் நிற்க போறாரு, அவர் இவ்வளோ பர்சன்ட் தான் வாங்க போறாருன்னா அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு, அதனால கவலைப்படல.
ம். ம்.
விஜய் பெரிய பிளேயராக இருக்காரு, அவர் ஒரு பெரிய ஓட் ஷேர் எடுக்க போறாரு, அவரை எப்படி நம்ம தனியாக விட முடியும்? அவர் தனியாக விடுறதுனால நமக்கு என்ன லாபம் இருக்கு?
ம்.
லாபம் கிடையாது, திமுக தான் லாபமாக இருக்கும். அப்போ அவரை எப்படியாவது இங்கே கொண்டு வந்துட்டோம்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவுக்கு நல்ல டஃப் கொடுக்கலாம் அப்படின்ற இடத்துல இருந்து அவங்க யோசிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். Amit Shah வர வரையும் வெயிட் பண்ணி பார்த்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க, நமக்கு தெரியாதுல்ல.
ம்.
இந்த
பேச்சுவார்த்தையோட நிப்பாட்டிடுவாங்களா? இல்லை மற்ற ஸ்டேட்ஸில் பண்ண மாதிரி இந்த இடி ரைடோ இன்கம் டேக்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு தாக்குதல்கள்லாம் வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் வந்து வரவே மாட்டார் அப்படின்னும் போது திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா பிரியும் அப்படின்னும் போது திமுகவுக்கு அது வந்து சாதகமாக அமைஞ்சிடும் அப்படின்னா விஜய் கிட்ட எப்படியாச்சும் மிரட்டியாச்சும் கூட்டு வரணும்னு பாஜக வந்து ட்ரை பண்ண மாட்டாங்களா?
இல்லை அந்த மாதிரி இடத்துல விஜய் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது வந்து நீங்கள் ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சில நேரங்களில் ஒரு இடி ரைடுக்கு பின்னாடி நேரடியாக ஒத்துக்க மாட்டாங்கல்ல, ஒரு இடி ரைடுக்கு பின்னாடி சிபிஐ ரைடுக்கு பின்னாடி ஒரு கட்சி போய் கூட்டணி வைக்கிதுன்னா இது வந்து பாஜகவுடைய திட்டம் அப்படின்னு அரசியல் தலைவர்கள் குற்றம் சாட்டுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ரைடை நடத்தி விஜயை வந்து மிரட்டி கூப்பிட்டு வர அளவுக்கு விஜய் மேலே அப்படி எதுவும் இருக்க மாதிரி தெரியலையே.
ம்.
ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருந்தாலோ கடந்த காலங்களில் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தாலோ அதுக்கான ஸ்கோப் இருக்குது.
ம்.
அப்படி எதுவுமே கிடையாது.
ம்.
இன்னொன்று, விஜய்க்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற பாப்புலாரிட்டிக்கு Bjp அவரை தொட்டுதுன்னா அவர் வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு தான் போய் நிற்பாரே தவிர மக்கள் செல்வாக்குன்றது எந்த வகையிலையும் குறையாது.
ஆ. ம்.
இன்னொன்று, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஆன்டி Bjp ஸ்டேட்டாக இருக்குது, பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் வலுவாக இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பாப்புலராக மக்கள் மத்தியில் கொண்டாடப்படக்கூடிய இடத்துல இருக்கிற ஒருத்தர் போய் அவ்வளோ சீக்கிரம் தொட மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அரசியல் நல்லா தெரியும், அதனால் அப்படியான ஒரு முடிவை எடுக்க மாட்டாங்க. இப்போ ஆளும் கட்சியான திமுக மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இப்போ நேரு தொடர்பான வழக்கு, இதையே அவங்க வந்து ஒரு மென்மையான போக்கில் தானே கையாளுறாங்க.
ம்.
தடாலடியாலாம் எதையும் எடுத்துடல, அப்பப்போ நடக்குது. கேட்டால் அது வழக்கமான ப்ரொசீஜருங்க, இதில் கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்கு எந்த ரோல் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தடாலடியான நடவடிக்கையின் மூலமாக விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லை, குறைவுன்னு கூட இல்லை.
ம். ஓகே.
அப்படி ஒரு வாய்ப்பே இருக்காதுன்னு எனக்கு தெரிஞ்ச அந்த குறைந்த அனுபவத்தில் நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி, ஓகே. நான் இந்த NDA Alliance எப்படி ஃபார்ம் ஆகும், இல்லை சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படியெல்லாம் தயாராகாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்கோம். இந்த கூட்டணி விவகாரங்கள்லாம் என்னென்ன மாதிரி அமையும், என்டிஏல என்னென்ன கட்சிகள் அமையும், இல்லை டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ அதிமுகவோட கூட்டணிக்கு வருவாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.